Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? கடற்கரையில வார இறுதின்றனால நிறைய ஜனக்கூட்டம். குடும்பம் குடும்பமா ஃப்ரெண்ட்ஸோடன்னு எல்லாரும் விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. கடைங்கள்லயும் நல்ல வியாபாரம் அமோகமா நடந்துட்டு இருந்துச்சு. அங்கதான் அந்த சின்ன பையனும் கலர் பந்துங்களை கூவி கூவி வித்துட்டு இருந்தான். இந்த பந்தை விளையாடும் போது விளையாடலாம், தேவையில்லாதப்போ காத்தை எடுத்துட்டு மடிச்சு வச்சுக்கலாம், பாருங்க எவ்வளவு கலர் கலரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை கவரணும்ட்டு தான் தலைக்கு மேல அதை தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிச்சு விளையாடிட்டு இருந்தான். அவன் எதிர்பார்த்த மாதிரியே நிறைய குழந்தைங்க அம்மா அப்பா கிட்ட அடம் பிடிச்சி வந்து வாங்கிட்டு போனாங்க. ஐம்பது ரூபாய் தான் வாங்கிக்கங்க, ஐம்பது ரூபாய் தான் வாங்கிக்கங்கன்னு கூவி கூவி வித்துட்டு இருந்தான். அவன் விளையாடிட்டு அந்த பந்தை விற்கிற அழக அங்க இருக்கிற ஜனங்க மட்டும் இல்ல, கடல்ல இருக்கிற அலையும் பார்த்துச்சு. அந்த பெரிய அலை வேகமா வந்தது. அந்த பந்து தனக்கு வேணுன்ற ஆசையோட பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த அலையோட தம்பி சின்ன அலை பின்னாடி வந்துட்டு, அண்ணா என்ன கரைக்கு போல அப்படி நிக்கிற, போ அப்படின்னு அண்ணனை சொல்லுச்சு. ஆனா தம்பி சொல்ற எதுவுமே தான் காதுல வாங்கிக்காம அந்த பந்தையே பார்த்துட்டு இருந்துச்சு. என்னன்னா அந்த பந்தை பாக்குற அப்படின்னு அண்ணனை பார்த்து கேட்டதுக்கு, எனக்கு அந்த பந்து வேணும் அப்படின்னு சொல்லுச்சு. நான் அதை பிடுங்கிக்க போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே தம்பி அலை, என்ன அண்ணா விளையாடுறியா? நீ ரெண்டு நிமிஷம் கூட அந்த பந்தை வச்சு விளையாட முடியாது, அதுக்குள்ளே காத்து அதை வேற பக்கமா தள்ளிடும் அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் அந்த சின்ன அலை சொன்னதை இந்த பெரிய அலை கேட்கிற மாதிரி இல்லை. தனக்கு அந்த பந்து வேணும், அதை எப்படி நான் பிடுங்கிடுவேன் அப்படின்ற எண்ணத்தோட கரைக்கும் கடலுக்குமா போயிட்டே இருந்துச்சு. இந்த சின்ன பையனும் நல்லா விளையாடிக்கிட்டே இருந்து பந்தை வித்துக்கிட்டே இருந்தவன் திடீர்னு கை தவறி கொஞ்சம் காத்து வேகமா வரவும் அந்த பந்து வேகமா உருண்டு போய் கடலுக்கு போயிடுச்சு. இவன் வேகமா ஓடி போய் அந்த பந்து எடுக்கிறதுக்குள்ள கடலில் வேகமா வந்து அந்த பந்து எடுத்துக்கிட்டு உள்ளுக்கு போயிடுச்சு. அவன் கடைக்கு பக்கத்துல ஐஸ் கடை வச்சிருந்த பையன், டேய் வாடா, கடல்ல கிடல்ல போயிட போற அப்படின்னு அவனை கத்தி உஷார்படுத்தினான். இவனுக்கு மனசெல்லாம் அடிச்சுக்கிச்சு. ஐயோ, ஒரு பந்து ஐம்பது ரூபாயாச்சே, என்னோட ஒரு நாள் சம்பளம் ஐம்பது ரூபாயாச்சே, இப்படி அம்போன்னு போயிடுச்சே, நான் எப்படி என்ன பண்ணுவேன்? அம்மா இன்னைக்கு கூட ஏதோ வாங்கணும்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, அதுல தானே என் குடும்பமே வாழ்றாங்க அப்படின்னு மனசு உடைஞ்சு போச்சு அவனுக்கு. நொந்துக்கிட்டே இந்த அண்ணனை எத்தனையோ முறை சொன்னேன், கடற்கரை ஒட்டின மாதிரி வேணாம் அண்ணா, கொஞ்சம் முன்னுக்கு போலான்னு, வியாபாரம் எங்க தாண்டா நல்லா ஆகும்னு சொல்லிட்டு என்னை எங்க கடையை போட வச்சுட்டாரு. இன்னைக்கு சொன்னா அவரு அந்த நஷ்டத்தை எடுத்துக்க போறாரு அப்படின்னு வாய் விட்டு பெண்ணாத்திக்கிட்டே கடைக்கிட்ட போனான்.
திரும்பவும் அடுத்த பந்து எடுத்து ஊதி கையில வச்சுக்கிட்டான். இந்த வாட்டி தூக்கி போடல, வெறும் கத்தி கத்தி மட்டும் வித்துட்டு இருந்தான். அவனோட வியாபாரத்துல அவனோட எண்ணம் போகவே இல்லை. ஏன்னா தன்னோட ஒரு நாள் சம்பளம் அங்க போயிடுச்சே கடலுக்கு, அது அங்கதான் முன்னுக்கு தான் அங்க மிதந்துட்டு இருக்குது, அது எப்படியாவது என் கைக்கு வந்துடாதா அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே பார்த்துட்டு இருந்தான். தன்னோட அண்ணனுடைய கையில இந்த பந்தை பார்த்த உடனே தம்பி அலைக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, கோவமாவும் ஆயிடுச்சு. அண்ணா என்ன பண்ற நீ, எதுக்கு அந்த பையன் கிட்ட இருந்து இந்த பந்தை இப்ப புடுங்குன, எப்படி புடுங்குன அப்படின்னு கத்தி கேட்டுச்சு. அதுக்கு பெரிய அண்ணன் பெரிய அலை, இங்க பார், அதுல நீ ஒன்னும் தலையிடாத, நான் விரும்பினேன், கடவுளா பார்த்து எனக்கு கிடைக்க வச்சாரு அப்படின்னு சொல்லுச்சு. அது எப்படி நீ எடுக்காம உன் கைக்கு வரும் அப்படின்னு கோவமா அந்த தம்பி கூட அந்த பந்தை அந்த பையன்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஏய், நான் ஆசையா விளையாடிட்டு இருக்கேன், உனக்கு பொறாம வேணாம், போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுச்சு. அண்ணா பந்தை கொடுத்துரு, நம்ம ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்கலாம், எப்போதும் போல நீயா நானான்னு கரையை தொட்டுட்டு வர விளையாட்டே விளையாடலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அண்ணால கேக்குற மாதிரி இல்ல. இரு இரு, நான் அம்மா அப்பா கிட்ட உன்னை பத்தி சொல்றேன் அப்படின்னு அந்த தம்பியால சொல்லுச்சு. அதுக்கும் அது பயப்படுற மாதிரி இல்லை. இந்த பையனுக்கு மனசு பூரா இன்னைக்கு நாளை நான் எப்படி தள்ளுவேன், இன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் போச்சே அப்படின்னு யோசிக்குள்ள அவனுக்குள்ள ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. பேசாம அந்த அண்ணனுக்கு தெரியவா போது ஒரு பந்தோட காசை எடுத்துக்கிட்டா அப்படின்னு நினைச்சான். அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. தம்பி பண விஷயம்டா, ரொம்ப உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த வேலையில சேர்த்து விட்டாங்க. ச்சே, நான் எப்படி எடுக்கிறது, வேண்டாம் அப்படின்னு நினைச்சான். திரும்பவும் அவனை அந்த வேதனை விட்ட பாடு இல்லை. பேசாம இந்த பந்து விலை ஐம்பது ரூபான்ற அட்டையை தூக்கி உள்ள போட்டுடலாம், நம்மளே வாயில ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபான்னு வித்தோம்னா ஒரு அஞ்சு பந்து வித்தோம்னா கூட நம்ம காசு வந்துடும் அப்படின்னு ஐடியா பண்ணான். திரும்பவும் அம்மா சொன்ன வார்த்தை, தம்பி வியாபாரம் பண விஷயம்டா, உண்மையா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னது ஞாபகம் வந்துச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல, கடவுளேன்னு நினைச்சிட்டு இருந்தான். தம்பிக்கு தம்பி அலைக்கு அண்ணன் பண்ணது கொஞ்சம் கூட பிடிக்கல. சமயம் பார்த்துக்கிட்டே இருந்தான். அண்ணன் அப்படி தூக்கி பந்தை போடக்குள்ள தம்பி வேகமா அந்த பந்தை எடுத்துட்டு வந்து கரையில வேகமா தள்ளினோடனே அந்த பந்து உருண்டு வந்து அந்த பையனோட கால் கிட்ட வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா அந்த பந்தை எடுத்து தொடச்சிட்டான். பா, என் பந்து, என் சம்பளம் இன்னைக்கு கிடைச்சிருச்சுன்ற மாதிரி.
என்னங்க, நீங்களும் சிலர்னால பாதிக்கப்படலாம், அல்லது உங்களுக்குரியதை யாராவது அபகரிச்சிருக்கலாம். கவலைப்படாதீங்க. அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன்னு வேதத்துல வசனம் சொல்லுதுங்க. சங்கீதம் பனிரெண்டு ஐந்து. கவலைப்படாதீங்க. உங்களை காக்குறது மட்டும் இல்ல, உங்களை சுகமா இருக்கவும் பண்ணுவார். God bless you all.